Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. சகல செல்வங்களும் தரும் கல்லுப்பு தீபம். கல்லுப்பு தீபம் பாவங்கள் தீரும், மகாலட்சுமி அருள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில சகல ஐஸ்வர்யங்களும் பெருக உப்பு தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ உப்பு தீபம் ஏற்றுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறேங்க. ஒரு சின்ன தட்டு, ஒரு அகல் விளக்கு. உப்பு தீபம் ஏற்றுறதுக்காகவே இந்த அகல் விளக்கு அக்ஷய திருதி அன்னைக்கு நான் வாங்கிட்டு வந்தேங்க. அதோட ரெண்டு அகல் விளக்கு, ஒன்று வந்து தீபம் ஏற்றுறதுக்காகவும், இன்னொன்றில் வந்து கொஞ்சம் அச்சதையும் கிராம்பு ஏலக்காய் போட்டு அதுக்கு மேலே நம்ம தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷங்க. இப்போ வந்து இந்த அகல் விளக்குக்கு சுத்தமாக மஞ்சள் தடவிக்கணுங்க. அந்த மஞ்சளில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது பவுடரும் பன்னீரும் மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக தடவிட்டு நம்ம குங்குமம் வச்சுக்கணுங்க. உப்பு தீபம் யாரெல்லாம் ஏற்றலாம் தெரியுமா? இப்படி ஏற்றினா ஆபத்து வருமா? உப்பு தீபம் ஏற்றினா கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. உப்பு தீபத்தை என்னைக்கு ஏற்றலாம் அப்படின்னா பௌர்ணமி தினங்களில் ஏற்றலாம். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமைகளில் ஏற்றுறது. இந்த உப்பு தீபமானது நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியதுங்க. பலருக்கும் வந்து உப்பு தீபம் ஏற்றுறதுல நிறைய சந்தேகங்கள் இருக்குங்க. உப்பு தீபத்தை யாரெல்லாம் ஏற்றலாம், யாரெல்லாம் ஏற்றக்கூடாது, உப்பு தீபம் எப்போது ஏற்றணும், எப்படி ஏற்றணும், இதனால் உண்டாக நன்மைகள் என்னென்ன, இது போன்ற பல்வேறு கேள்விகள் வந்து எல்லாருக்குமே இருக்குங்க. அதுக்கெல்லாம் விடையை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். உப்பு அப்படின்றது மகாலட்சுமி அம்சமாக கருதப்படுவதால் உப்பு தீபம் ஏற்றினா மகாலட்சுமியோட அருள் கிடைப்பதாக ஐதீகம் இருக்குங்க. மஞ்சளை நல்லா பழுக்க பூசிட்டு ஒற்றைப்படையில் குங்குமம் வச்சுக்கணுங்க. அந்த எண்ணிக்கை வந்து ஒற்றைப்படையில் இருக்கலாம். 3, 5, 9 இந்த மாதிரி ஒற்றைப்படையில் வைக்கிறது ரொம்பவும் விசேஷங்க. உப்பு தீபம் ஏற்ற உகந்த நாட்கள் வெள்ளிக்கிழமை மற்றும் பௌர்ணமி தினம் மட்டும்தாங்க. மற்ற நாளில் இந்த தீபத்தை ஏற்றக்கூடாதுங்க. இதே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உப்பு தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா சகல நோய்களும், அதாவது வந்து ரோகங்களும் தீரும் அப்படின்றதும் ஐதீகங்க. கோவில்களில் வந்து உப்பு மற்றும் மிளகு சேர்த்து கோபுரத்தில் வைக்கிறத நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரி வைக்கிறதுனால நோய்கள் தீரும் அப்படின்றது சாஸ்திர நம்பிக்கைங்க. தீராத நோயில் கஷ்டப்படுறவங்க வீட்டில் உப்பு தீபத்தை ஏற்றி வழிபடலாங்க. பௌர்ணமி நாட்களில் உப்பு தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா தொழில் தடை, வருமான தடை, பதவி உயர்வு கிடைக்கிறதுல இருக்கிற தடைகள் நீங்குங்க. நினைத்த வேலை நினைத்தபடியே கிடைக்குங்க. மனசில் நினைத்த விஷயம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும்போது உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா 48 நாட்களுக்குள்ளே நினச்சது நடக்கும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. இப்போ தீபம் ஏற்றுறதுக்கு அகல் விளக்கெல்லாம் நம்ம அழகாக ரெடி பண்ணி வச்சுட்டுங்க. அதே மாதிரி தாம்பால் தட்டுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. இதுக்கு ஏற்ற வேண்டிய உப்பு வந்து நம்ம பூஜைக்குன்னு பயன்படுத்துகிற உப்பு தாங்க இதுக்கு பயன்படுத்தணும். அதாவது சமையலுக்கு பயன்படுத்துகிற உப்பை வந்து இந்த பரிகாரத்துக்கு நம்ம பயன்படுத்தக்கூடாதுங்க. இப்போ நம்ம உப்பு பரிகாரம் செய்யறதுக்காக வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் உப்பு வாங்கிட்டு வந்து இந்த பரிகாரத்தை செய்யும்போது இதற்கு இன்னுமே பலன் அதிகமாக கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் உப்பு பரிகாரம் செய்யறதுக்காகவே தனியாக உப்பு வாங்கி பூஜை அறையில் வச்சுருக்கீங்கன்னா அந்த உப்பை பயன்படுத்திக்கலாம். இது வரைக்கும் அந்த மாதிரி செய்யலை அப்படின்னா வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் போயிட்டு மகாலட்சுமி தாயார், அதாவது கல்லுப்பை வாங்கிட்டு வந்து இந்த உப்பு தீபத்தை ஏற்றும் போது இதுக்கு இன்னுமே பலன் அதிகமாக கிடைக்குங்க.
அள்ள அள்ள குறையாத பணம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சுக்கிர ஓரையில் உப்பை வாங்கிட்டு வர்றது மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றதுக்கு சமம்ங்க. இந்த உப்பு தீபத்தை காலையில் வெள்ளிக்கிழமையில காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா சுக்கிர ஓரையில் ஏற்றலாங்க. அதையும் தவற விட்டோம் அப்படின்னா மாலையில் 6 மணிக்கு மேலே 7 மணிக்குள்ளே இந்த தீபத்தை ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை நமக்கு தருங்க. இப்போ வந்து அந்த சின்ன தாம்பால் தட்டில் இந்த அகல் விளக்கை வச்சு கல்லுப்பு வந்து அது ஃபுல்லாக நிறச்சி போட்டுக்கணுங்க. கல்லுப்பு போடும்போது முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கல்லுப்பு வந்து கீழே சிந்தக்கூடாதுங்க. அதை வந்து நம்ம கவனமாக பார்த்துக்கணும். அது தீபம் ஏற்றுறதுக்காக இருந்தாலும் சரி, சமையலுக்கு பயன்படுத்தும் போதும் சரி, ஒரு சிலர் வந்து உப்பு எடுக்கும்போது கீழே மேலே கொட்டுவாங்க. அந்த மாதிரி கீழே மேலே கொட்டினா மகாலட்சுமி தாயாருக்கு பிடிக்காதுங்க. நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயார் நிலையாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கல் உப்பு கையாளும் போது மட்டும் நம்ம கவனமாக இருக்கணுங்க. இப்போ வந்து அகல் விளக்கு நிரம்ப கல்லுப்பு போட்டாச்சுங்க. இதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கில் அட்சதைங்க, கொஞ்சம் பச்சரிசி, மஞ்சள் பொடியும் கொஞ்சம் நெய்யை விட்டு மிக்ஸ் பண்ணிட்டா அட்சதை ரெடி ஆகிடுங்க. அட்சதை மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு மங்களகரமான பொருட்கள். அந்த அட்சதைக்கு மேலே 2 கிராம்பு, 2 ஏலக்காய் வைக்கிறது, இதெல்லாமே பணத்தை ஈர்க்கக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் நம்ம போட்டு அதுக்கு மேலே தீபம் ஏற்றும் போது இதுக்கு இன்னுமே பலன் அதிகமாக கிடைக்குங்க. மகாலட்சுமி தாயார் வாசம் செய்ய பொருட்கள் அப்படின்னு பார்த்தா 108 இருக்குங்க. அதில் முக்கியமானது ஏலக்காய், அட்சதை, கிராம்பு மூணுமே வந்து வாசம் மிகுந்த பொருட்கள். அதை வச்சு அதுக்கு மேலே தீபம் ஏற்றுறது நமக்கு பண வரவை அதிகப்படுத்தி கொடுக்குங்க. இப்போ அந்த கல் உப்புக்கு மேலே ஒரு அகல் விளக்கில் அட்சதை, கிராம்பு, ஏலக்காய் வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் மட்டும்தான் இதுக்கு பயன்படுத்தணும். ஒரு சிலர் சொல்கிறாங்க வந்து நெய் தீபம் பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி. கல்லுப்பு தீபத்திற்கு எப்போவுமே நீங்கள் நல்லெண்ணெய் மட்டுமே யூஸ் பண்ணணுங்க. நல்லெண்ணெய் அப்படின்றது வந்து சனீஸ்வர பகவானுக்கு உகந்தது. அதனால் அந்த நல்லெண்ணெய் பயன்படுத்தி நாம் இந்த தீபத்தை ஏற்றும் போது மட்டுமே நமக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். நெய்யை வந்து ஊற்றுறதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. அதில் வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்கண்டு, கணக்கெல்லாம் கிடையாதுங்க, அப்படியே ஒரு கைப்பிடி அளவு எடுத்து போடலாங்க. ஒரிஜினல் நல்லெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய் இதுக்கு பயன்படுத்துறது இன்னுமே விசேஷமான பலனை தருங்க. உப்பு தீபத்துக்கு மட்டும் என்னுடைய ஹம்பிள் ரெக்வஸ்ட், உப்பு தீபத்துக்கு மட்டும் நெய்யை பயன்படுத்துறதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதோடு வந்து பஞ்சு திரி, நான் வந்து மஞ்சள் கலர் திரி தாங்க பயன்படுத்துகிறேன். நீங்கள் வந்து பஞ்சு திரி கூட பயன்படுத்திக்கலாம். மஞ்சள் கலர் வந்து மங்களத்தை கொடுக்கக்கூடியது. 2 திரியும் ஒன்றா திரித்து இதில் போட்டு நம்ம தீபம் ஏற்றிக்கணுங்க. அழகாக மல்லிகை பூக்களால் அலங்காரம் பண்ணுறது. மல்லிகை பூ அப்படின்றது வந்து மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவும் பிடித்தமான பொருட்களை ஒன்று மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ எல்லா தெய்வங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதனால் வந்து மல்லிகைப்பூ வச்சு அழகாக வந்து அலங்காரம் பண்ணிக்கலாங்க. உப்பு தீபம் ஏற்றுறதுனால நமக்கு அளப்பரிய நன்மைகள் கிடைக்குங்க. உங்களுக்கு அடிக்கடி தொந்தரவு கொடுக்க வந்து பகைவர்கள் தொல்லை நீங்க வெள்ளிக்கிழமை தோறும் உப்பு தீபம் ஏற்றலாங்க.
எவ்வளோ குடைச்சலை உங்களுக்கு பகைவர்கள் கொடுத்து கொண்டிருந்தாலும் அவர்களை செயல்படாமல் இது செஞ்சிடுங்க இந்த உப்பு தீப வழிபாடு. அதுக்காக மனசில் வஞ்சம் வச்சுக்கிட்டு எந்த ஒரு பரிகாரத்தையும் செய்யக்கூடாதுங்க. வஞ்சம் இல்லாத துன்பம் நீங்கக்கூடிய வகையில் உங்கள் பிரார்த்தனைகள் இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் பலிக்குங்க. பண பிரச்சனையில் கஷ்டப்படுறவங்க, கடன் தொல்லையால் அவதிப்படுறவங்க, தொழில் விருத்தி உண்டாக, வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை உயர, பதவி உயர்வு கிடைக்க, மனசில் நினைச்ச விஷயங்கள் நடைபெற, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற, பிள்ளை வரம் வேண்டுபவர்கள், மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி தினத்தில் உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சால் வேண்டுதல் பலிக்கும் அப்படின்றத நம்பிக்கைங்க. மற்றவர்களை அழிக்கும் நோக்கத்துடனும் சுயநல எண்ணத்துடனும் உப்பு தீப வழிபாடு செஞ்சால் எதிர்வினை தாங்க உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு கெட்டதே செஞ்சிருந்தா கூட அவங்க கெட்டு போகணும், அவங்க வந்து ஒழிஞ்சு போகணும், அழிந்து போகணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு வழிபாடையும் எந்த தெய்வத்துக்கு முன்னாடியும் நாம் வைக்கக்கூடாதுங்க. நம்ம செய்கிற தப்பே இல்லை அப்படின்ற பட்சத்தில் அதுக்கான தண்டனை கொடுன்னு கூட நாம் கேட்க வேணாங்க. நான் எந்த தப்புமே செய்யலை, எனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கு, நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்டயே நம்ம ஒப்படைச்சிறது தாங்க உண்மையான வேண்டுதல். இப்போ வந்து மல்லிப்பூ வச்சு மகாலட்சுமி ஃபோட்டோ இருந்ததுன்னா ஃபோட்டோக்கு முன்னாடி இந்த தீபம் ஏற்றலாம். என்கிட்ட வந்து மகாலட்சுமி ஃபோட்டோ தனியாக இல்லைங்க, எல்லாம் சேர்ந்த மாதிரி இருக்கிறதுனால மகாலட்சுமி சிலைக்கு முன்னாடி இந்த தீபத்தை ஏற்றுறதுக்காக இப்போ வந்து பன்னீர் ரோசால் அழகாக வந்து அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. இதெல்லாம் செய்யறதே நமக்கு மிகப்பெரிய ஒரு பிராப்தம் அப்படின்னு தான் நினைக்கணும். இதெல்லாம் வந்து பொறுமையாக செய்யணுங்க. ஏனோ தானோ தீபம் ஏற்றணுமா, இது செய்யணும், அது செய்யணும், அதெல்லாம் ஒவ்வொன்றும் அனுபவித்து நம்ம சாப்பிடும்போது நமக்கு பிடிச்ச சாப்பாடை எந்த அளவுக்கு நம்ம ரசித்து ருசித்து சாப்பிடுவோமோ அதே மாதிரி தாங்க வழிபாடுகளும். வழிபாடு செய்யும்போது ஆத்மார்த்தமாக செய்யணுங்க. நம்ம சின்ன வழிபாடோ பெரிய வழிபாடோ ஆத்மார்த்தமாக செய்யணும். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. தீபங்கள் ஏற்றும் போது நம்ம டைரெக்டாக வத்துக்குச்சியை பற்ற வச்சு ஏற்றுறதை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. நானே அதை வந்து திருத்திக்கணுங்க. நானே கொஞ்ச நாளுக்கு வந்து இந்த மாதிரி உப தீபம், அதாவது வந்து துணை தீபம் கொண்டு மட்டுமே தீபத்தை ஏற்றணும். அதுவும் குறிப்பாக உப்பு தீபத்தை ஏற்றும் போது டைரெக்டாக நம்ம வந்து வத்துக்குச்சியை எடுத்து வச்சு நம்ம ஏற்றுறதை அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க. இந்த தீபம் மட்டும் இல்லைங்க, எந்த தீபம் ஏற்றுறதா இருந்தாலும் துணை தீபம் கொண்டு மட்டுமே ஏற்றணும் அப்படின்றது சமீபத்தில் இது ஏற்கனவே எனக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ எனக்கு ஸ்ட்ரிக்டாக சொன்ன விஷயம் என்னென்னா, தனியாக வத்துக்குச்சி கொண்டு தீபத்தை ஏற்றாதீங்க. டைரெக்டாக அந்த அக்னி பகவானை கொண்டு போய் நம்ம தீபத்தில் ஏற்றக்கூடாது. ஒரு துணை தீபம் ஏற்றிட்டு அந்த துணை தீபம் வழியாக தான் இந்த தீபத்தை ஏற்றணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து இப்போ தசாங்கம் ஏற்றி வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டு பூஜை அறையிலும் ஃபுல்லாக காமிச்சிக்கிறேங்க. நல்லா வாசம் இருக்கிற இடத்துல தெய்வங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வெள்ளிக்கிழமையில, செவ்வாய்க்கிழமையில, பௌர்ணமி நாட்களில் இந்த தசாங்கம் ஏற்றி வீடு ஃபுல்லாக போடுறது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்குங்க. அதோடு சேர்த்து இந்த உப்பு தீபம் ஏற்றும் போதும் நல்லா வாசம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு, தசாங்கம் தான் ஏற்றணும்னு கிடையாதுங்க. நீங்கள் ஊதுவத்தி ஏற்றுறதா இருந்தாலும் நல்ல வாசனை இருக்கிற ஊதுவத்தியாக வச்சு நீங்கள் ஏற்றிக்கிட்டீங்க அப்படின்னு உங்களுக்கு நல்ல பலனை தருங்க. இப்போ வந்து உப்பு மேலே எரியிற தீபத்துக்கு சக்தி அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரண தீபங்களை விட உப்பு மேலே எரியிற தீபத்திற்கு அதீத சக்தி இருக்குங்க.
இப்போது கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. இன்றைக்கி நெய்வேத்தியமாக வந்து நிறைய கல்கண்டு போட்டு பால் தாங்க வச்சுருக்கிறேன். வேறு எதுவும் பெருசாக நெய்வேத்தியம் வைக்கலைங்க. ஒரு கிளாஸ் பால் ஏலக்காய் தட்டி போட்டு கற்கண்டு நிறைய போட்டு நெய்வேத்தியமாக வச்சு எல்லா சாமிகளுக்கும் அதோட மகாலட்சுமி தாயாருக்கும் காமிச்சிட்டு என்னுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கிறேங்க. இந்த உப்பு மேலே ஏற்றுற தீபத்திற்கு அதீத சக்தி இருக்குது அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேங்க. இந்த தீப ஒளியை நம்ம ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு வேறு எதுவுமே மைண்டை வந்து மனசை அமைதியாக வச்சுட்டு இந்த தீபத்தை 5 நிமிஷம் பார்த்து, ஏன்னா அது மேலே எரியிற அந்த தீபத்திற்கு அதீத சக்தி இருக்கிறதுனால அந்த தீபத்தை பார்த்து நாம் என்ன வேண்டுதல் வச்சாலும் அது கண்டிப்பான முறையில் நடக்குங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பூஜை செய்யும்போது கனகதாரா ஸ்தோத்திரத்தை வந்து நம்ம டிவிலேயோ இல்லை ஃபோன்லேயோ போட்டுவிட்டு ஒலிக்க செய்யலாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னால் நீங்களே கூட சொல்லலாங்க. மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லலாம். மகாலட்சுமியோட பாடல்கள் நம்ம வீட்டில் ஒலிக்கணும். காலை மாலை வெள்ளிக்கிழமையில காலை மாலை 2 வேளையும் மகாலட்சுமியோட பாடல் வீட்டில் ஒலிக்கிறது, குறிப்பாக கனகதாரா ஸ்தோத்திரம் ஒலிக்கிறது வந்து விசேஷமான பலனை தருங்க. இன்றைக்கி என்னுடைய பூஜை இப்படி தான் இருந்ததுங்க. இந்த உப்பு தீபம் அல்ல அல்ல குறையாத பண வரவே நமக்கு தருங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க உப்பு வந்து மகாலட்சுமியோட அம்சம், அதுக்கு மேலே தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி. மகாலட்சுமியோட அம்சத்துக்கு மேலே அந்த தீபம் எரியும் போது தீபமும் மகாலட்சுமி அம்சம் தாங்க. நமக்கு நன்மைகளை மட்டுமே பெற்றுத்தரக்கூடியது இந்த உப்பு தீபம். வாரத்துக்கு ஒரு தரம் வெள்ளிக்கிழமையில இந்த தீபம் ஏற்றுறது விசேஷமான பலனை நமக்கு தருங்க. கேட்டது கிடைக்குங்க, நினைச்சது நடக்குங்க. ஒரு 5 வாரம் நீங்கள் தொடர்ந்து இந்த உப்பு தீபத்தை வெள்ளிக்கிழமையில ஏற்றிட்டு வாங்க. முடியாதவங்க மாதத்துக்கு 2 தரமாவது இந்த தீபத்தை ஏற்றுங்க. அதுவும் முடியாது அப்படின்றவங்க பௌர்ணமிக்கு பௌர்ணமியாவது இந்த உப்பு தீபத்தை வீட்டில் ஏற்றுறது உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே பெற்றுத்தரக்கூடிய தீபம் இந்த உப்பு தீபங்க. இந்த உப்பு தீபத்தை ஏற்றிட்டு மறுநாள் இந்த உப்பை என்ன செய்யலாம் அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்கும் வரும்.
देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्।
இந்த உப்பை வந்து ஒரு பவுலில் ஒரு வாளியில் தண்ணி பிடிச்சி நல்லா கரைச்சிட்டு நீங்கள் செடிகளுக்கு ஊற்றிடலாம்.
ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्।
அப்படி இல்லைன்னா சிங்கில் கூட ஊற்றிடலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्।
இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும்.
ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं।
இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.